மன்னாரில் வியாபார உரிமமின்றி அசுத்தமான முறையில் இயங்கி வந்த உணவகம் திடீரென நடத்தப்பட்ட சோதனை. ஈ புழுக்களுடன் கிடந்த உணவு வகைகள் பல்வேறு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்ய நடவடிக்கை. அண்மைய சில நாட்களாக இலங்கையின் பல பகுதிகளில் சுகாதார நடைமுறைகளின்றி இயங்குகின்ற பல உணவகங்கள் அடையாளம் காணப்பட்டு அதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. இவ்வாறு Mannar நகர பகுதியில் அண்மையில் அமைக்கப்பட்ட உணவகம் ஒன்று சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கி வந்த நிலையில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை Mannar நகரசபை சுகாதார வைத்திய அதிகாரி தலைமையிலான குழுவினரால் கண்காணிக்கப்பட்ட நிலையில் பல்வேறு சுகாதார சீர்கேடுகள் காரணமாக குறித்த உணவகம் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. Mannar தலைமன்னார் பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றாமல் அசுத்தமான உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் Mannar நகரசபை பொது சுகாதார வைத்திய அதிகாரி மற்றும் ஊழியர்களின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போது அகப்பட்டது. குறித்த உணவகம் எந்த ஒரு வியாபார உரிமமும் இன்றி இயங்கி வந்ததுடன் உணவகத்தின் கழிவு நீர் உரிய விதமாக அகற்றப்படாமல் புழுக்கள் மற்றும் ஈக்கள் உருவாகியும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டிருந்தமை, அத்துடன் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. அதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு எதிராக உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் Mannar நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.